வணக்கம், உங்கள் kuthenkully meenavan. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருஷம் தொடங்கி மொதல் நாள் நம்ம தொழில் போயிருக்கிறது எத்தனாம் தேதின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி தான் முதல் நாள் நம்ம தொழிலுக்கு போயிருக்கிறோம். இதுக்கு முன்ன உள்ள வருஷங்கள்ல எல்லாம் வருஷம் தொடங்கினோடனே 1ஆம் தேதியே தொழிலுக்கு போகணும் எல்லா மீனவர்களுமே ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த வருடங்களில் போயிருக்கோம். இந்த வருடத்தில் தான் 2024 தான் நம்மளால் போக முடியாமல் போயிடுச்சு. புயல்னால வந்துட்டு போக முடியாமல் போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம மீன் பிடிக்க போனதில் எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வலைகள்லாம் எப்படி போடுறோம், அப்புறம் நைட்டு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக பார்க்கலாம் வாங்க, வீடியோவுக்குள்ளே போகலாம்.
மீன் பிடிக்கக்கூடிய இடத்துக்கு போய் வலையை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வலை தெரியுதா போகிறது? தண்ணியில் அப்படியே பச்சை கலரில் போட்டு போட்டால் போதில்ல, அதுதான் நம்ம மீன் பிடிக்கக்கூடிய வலை. அப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. நான் வந்துக்கிட்டு மிஷின் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அங்கே இருந்துக்கிட்டு வலையை இலக்கிட்டு இருக்காங்க. அந்த வலையை எப்படி இழக்கிறாங்கன்னு பார்க்கலாம், அப்படியே பாருங்கள். இப்படி தான் 2 பேர் இருந்து இலக்குவோம் இந்த வலையை. இந்த வலை வந்துட்டு இப்படி தான் போடணும். ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு போட்லாம் வேறு மாதிரிலாம் போடலாம். ஒரு ஆள் தான் இழக்கிற மாதிரி இழக்கலாம். அந்த பச்சை கலரில் போட்டு போட்டால் இருக்குல்ல, அது பக்கத்தில் ஆள் இருக்க வேண்டிய தேவையில்லை. வலைகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா வலையுமே போட்டாச்சு. இந்த வலையெல்லாம் இழக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகும். நம்ம பையை போட்டோம்னா ஒரு 2 மணி நேரம் ஆகும். வேகமாக போட்டால் வந்துட்டு பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துலேயே நம்ம அவ்வளோ வலையும் வச்சு தள்ளிடலாம். அந்த இவ்வளோ வலைகளும் எவ்வளோ தூரம் போகும்னா ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வளோ வலையும் போகும். அவ்வளோ வலை நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு கொண்டு போவோம். வலையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வலையை வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு தான் கொஞ்சம் இருட்டு பட்டோன்னு தான் வலையை வாங்குவோம். வலையை வாங்கினதில் நம்மளுக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு அதில் பாருங்கள். கொஞ்சம் வலை தான் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் வலை வாங்கி இந்த சூற மீன், அப்புறம் இந்த நெடுவா மீன்கள்லாம் வந்திருக்கு. அப்புறம் கட்டா, வாழாமரல், அப்புறம் அந்த கழுங்க மீன், அப்புறம் ஒரு நண்டு கூட வந்தது. அப்புறம் பறவைசாலை, இந்த மாதிரி மீன்கள்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் வலைகள் வாங்கி கிடச்சிருக்கு. இந்த மீன்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனுடன் கொஞ்சம் வலையெல்லாம் வாங்கின உடனே ஐஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இதை வந்துட்டு வெளியே வச்சோம்னா அந்த பூச்சின்னு சொல்லிட்டு ஒரு உயிரினங்கள் அந்த மீனில் ஒட்டி இருக்கும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மீனை அரிக்கும். அதனால வந்துட்டு அந்த அரிக்கக்கூடாதுன்னு டக்குன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கழுவி எடுத்து ஐஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு தான் இப்படி தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவிக்கிட்டு இருக்கோம். அங்கே ஐஸு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐஸு அந்த மீனுக்கு நம்ம போடுறதுக்கு. இந்த பாருங்கள், ஐஸ் அப்படியே சவுல் கொண்டு போயிருப்போம். அந்த சவுலை வச்சு உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே இருந்து அப்படியே நம்ம இன்றைக்கி கரையை வந்தாச்சு. அந்த நைட்டே நம்ம கரையை வந்துட்டோம். ஒரு 3:30 அளவுக்கு நம்ம கரையை வந்தாச்சு. கடலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா காற்று கொஞ்சம் அதிகமாக கிடந்ததுனால நம்மளால் அதிகமாக கடலில் வச்சு எடுக்க முடியல. வலையும் வேகமாக வாங்கிட்டு நம்ம கரையை வந்தாச்சு. இப்போ நம்ம கரையை தான் நிற்கிறோம். கரையை இருந்துட்டு போட்டு இழுக்கிறதுக்கு வண்டி வரும். அதனால நம்ம பயப்பட வேண்டாம், எப்போனாலும் நம்ம கரையை விட்டுக்கிடலாம். ஆனால் தெரியுதுல லைட்டு, அதுதான் அந்த போட்டு இழுக்கக்கூடிய வண்டி. அந்த வண்டி வந்து நம்மளை இழுத்துட்டதும் நம்ம என்ன பண்ணுவோம்னா உடனே நம்ம ஒதுக்க வேண்டிய சாமான்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு காலையில் தான் வலையை வாங்குறதுக்கு வருவோம். இப்போ நம்ம காலையில் ஆயிடுச்சு, வலையை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். வலையை வந்துட்டு மறுபடியும் மீன் பிடிக்க போகிறதுக்கு ஒழுங்காக நம்ம வாங்கி வைக்கணும். கடலில் பிடிச்ச மீன்களையெல்லாம் எப்போ நம்ம வெளியெடுப்போம்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் அந்த மீன்களை விற்கிறதுக்கு கொண்டு போவோம். ஏன்னா அந்த மீன்களை வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஆட்கள்லாம் அந்த ஒரு டைமை கணக்கு பண்ணி தான் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம என்ன செய்வோம்னா வலைகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொண்டு போகிறதுக்கு திரும்பவும் ஒழுங்காக வாங்கி வைக்கணும். அதனால நம்ம முன்கூட்டி வந்துடுவோம். இப்போ வந்துட்டு அந்த வலையை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள், போட்டிலேருந்து ஒவ்வொன்றா இறக்கி கீழே அப்படியே அந்த கச்சாவில் வச்சுருக்கிறத அப்படியே சரிச்சு விட்டு அப்படியே தெருவாக வாங்கி வைக்கணும். ஏன்னா கடலில் இழக்கும் போது தெத்தாமல் போகணும்ல, ஒரு சில டைமுக்குள்ள தெத்தும்ல, அதனால வந்துட்டு நம்ம தெருவாக வாங்கி வைக்கணும். இப்படி தான் வாங்குவோம் நம்ம இந்த வலைகளை. இந்த வலை போகிற எல்லாருமே இப்படி தான் இந்த வலையை வாங்குவாங்க. நம்மளுக்கு நைட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு போதுமான அளவுக்கு மீன் கிடச்சிது. அதை வந்துட்டு முழுசாக அங்கே வச்சு காட்ட முடியல. நம்ம இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்துட்டு அந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் பாக்ஸுக்குள்ளே இருந்து வெளியே எடுப்போம் விற்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு. கடலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வலையை வாங்கும்போது உடனே எல்லா மீனும் வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மீன் வரும். ஒரே இடத்துல மொத்தமாக வராது. யாராவது அப்படி நினச்சிருப்பீங்கன்னா அந்த எண்ணத்தை அதோடு மறந்துடுங்க, அப்படியெல்லாம் வரவே செய்யாது. இப்போ நம்ம விற்கிறதுக்கு மீன்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஐஸ் பண்ணி வச்சுருந்த இடத்துல இருந்துட்டு இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து பாக்ஸில் போடுறோம். பாருங்கள், வாழை மரில் போட்டிருக்கோம். எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருங்க. அப்படியே எடுத்து எடுத்து இந்த பாக்ஸில் போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வாழாமரல் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வலையில் வந்துட்டு அதிகமாகவே மாட்டும். ஆனால் எல்லா டைமுமே அந்த வாழாமரல் மீன்கள் மாட்டாது. ஒரு சில டைமில் அயலை மீன், ஒரு சில டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கழுங்க மீன். இந்த வாழாமரல்லே இன்னொரு வகையான ஒரு மீன் இருக்கும். அது வந்துட்டு உருளை கணக்காக இருக்கும், உருளைக்கிழங்குன்னு சொல்லுவோம்.
எல்லா மீனையுமே விற்கிறதுக்கு பாக்ஸில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாக்ஸ் கனெக்ட் பண்ணி அப்படியே அங்கே தட்டி விடும்போது, விற்கிற இடத்துல கொண்டு போடும்போது அவங்க மீன் எடுக்கிற ஆட்கள்லாம் அவங்களுக்கு தேவையான விலைக்கு அதை கூறி எடுப்பாங்க. ஐஸ் பண்ணிட்டு இதுதான் கழுங்க. நான் இப்போ எடுத்து போட்டாம்ல, இதுதான் அந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாகவும் இருக்கும், ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும். இந்த மீன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குத்துனா அவ்வளோதான், உயிர் போயிரும். நம்ம ஊரில் ஒரு ஆளுக்கு இப்படி குத்தி உயிர் போயிருக்கு. அதனால நம்ம இதை உங்ககிட்ட சொல்கிறோம். இந்த வாழாமரெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலில் வந்துட்டு அதிகமாக துள்ளாது. அதிகமாக துள்ளக்கூடிய மீன் அந்த கழுங்க மீன் தான். அதுதான் ரொம்ப அதிக நேரமாக கடலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறைச்ச வச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம இருட்டுக்குள்ளே லைட் அடிச்சோன்னு வைங்களேன், திடீர்னு அந்த மீன் அந்த இடத்துல இருந்ததுன்னா டக்குன்னு அப்படியே இறையும், துள்ளி குதிச்சு ரொம்ப ஒரு 5 அடி 6 அடி உயரத்தில் அளவுக்கு மேலோடி போய் துள்ளி துள்ளி போய்கிட்டு இருக்கும். அந்த போட்டில் அந்த டைம் அந்த இடத்துல போட் இருந்ததுன்னா அதில் நிற்கிற ஆட்கள் மேலேயும் குத்திரும். இப்போ ஒரு மீன் தூக்குறான் பாருங்க. இது வந்துட்டு நெடுவா. நெடுவாயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வகையான ஒரு மீன். இதுவும் நம்ம வலையில் வந்துச்சு வாங்கிட்டு இருக்கும்போது. கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் இது. இது ஒன்று தான் வந்தது. அப்புறம் இதில் சின்ன சைஸ் மீன்கள் தான் கொஞ்சோண்டு வந்தது. அதுவும் ரொம்ப அதிகமாகலாம் வரலை, ஒரு 10 போல் தான் வந்தது. அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீலா மீன், ஒரு சின்ன சைஸ் தான், ஒரு 1 கிலோ 1.5 கிலோ தான் விழும். அந்த அளவுக்குள்ள ஒரு சின்ன சைஸ் சீலா மீன் தான். சீலா மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்தது. அப்புறமா சூரை, அப்புறமா அந்த கடைசீலா அப்படி ஒரு ஒன்று வந்தது. கழுங்க மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகலாம் நம்மளுக்கு கிடைக்கல, சுமாராக தான் கிடச்சிருந்தது. இதில் ரொம்ப வேல்யூவான மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கழுங்க மீன் தான் ரொம்ப அதிக ரேட்டுக்கு போகும். இந்த வாழாமரலையும் பார்க்கலாம். வாழாமரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு தான் இருக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதுலேருந்து. அதனால தான் அது அதிக ரேட்டுக்கு போகுது. நம்ம போட்டில் வருஷத்தில் மொதல் நாளில் நம்மளுக்கு கிடச்சிருக்க மீன் இவ்வளோ மீன்கள் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு போதுமான அளவுக்கு இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இந்த வீடியோ வந்துட்டு நான் போடணும்னு சொல்லியிருந்தேன்.
லாஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே கிட்டத்தட்ட எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லா மீனுமே கிடக்குது. இந்த மீனுக்கு பேர் அப்ராஞ்சி, நெடுவா, சீலா, கழுங்க மீன், இது எல்லாமே இருக்குது பாருங்கள். சூற மீன். லாஸ்ட்டாக எல்லா மீனுமே நம்ம வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோ எடுத்திருக்கு பாருங்கள். இதில் வந்துட்டு எல்லா மீனுமே தெரியும். 2 பாக்ஸ் வந்துட்டு சரி சிக்கார இருந்தது அந்த வாழாமரல் மீன். அப்புறம் இன்னொரு பாக்ஸும் கொஞ்சோண்டு இருந்தது.
நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மீன்கள் கிடச்சிருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இனிமேல் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய், டேக் it.